Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். டொவினோ தாமஸ் நடிப்பில் நரிவேட்டை படம் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு வெளிவந்திருக்கிறது. படம் எப்படி இருக்கும் பார்ப்போம். காட்டில் வாழ்ந்து வரும் பழங்குடி மக்கள் தங்கள் இருப்பிட தேவைக்காக அடிக்கடி போராட்டங்களை செய்து அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்கிறார்கள். படத்தின் ஆரம்பத்தில் கையில் பையுடன் தலைமறைவாக இருக்கிறார் கதாநாயகன் டொவினோ தாமஸ். இவரை போலீஸ் தேடுகிறது. அவரிலிருந்து ஃப்ளாஷ்பேக் தொடங்குகிறது. சென்ட்ரல் கவர்மெண்டில் உயர் பதவிக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் டொவினோ தாமஸ். அதற்காக முயற்சியும் செய்கிறார். ஆனால் வேலை இல்லாத காரணத்தால் அவனுடைய காதலி உட்பட எல்லோருமே திட்டி அவரை கிண்டல் செய்கிறார்கள். அதனால் கிடைக்கிற கான்ஸ்டபிள் வேலையை தைரியமாக செய்ய ஆசைப்படுகிறார் டொவினோ. அவர் அதிகப்படியாக போகிறாரோ என்று உயர் போலீஸ் அதிகாரி உட்பட பலர் கண்டிக்கிறார்கள். மலைவாழ் மக்களின் போராட்டத்தில் தடுக்கப் போன படையில் இருந்து டொவினோ தாமஸ் மற்ற பல போலீஸ்காரர்கள் சேர்ந்து கொண்டு சின்ன போராட்டத்தை பெரிய போராட்டமாக முயற்சி செய்கின்றனர். அதனைத் தொடர்ந்து டொவினோ தாமஸின் வாழ்க்கை வேறு மாதிரி ஆகிவிடுகிறது. மலைவாழ் மக்கள் போராட்டம் வென்றதா? போலீஸ் டொவினோவை தேடும் அளவுக்கு என்ன நடந்தது? டொவினோவின் மத்திய அரசு ஊழியர் கனவு நிறைவேறியதா? அவருடைய காதலி அவனை ஏற்றுக்கொண்டாளா, மதித்தாளா என்பது மீதி கதை. டொவினோவின் சிறப்பான நடிப்பு, போலீஸ் உயரதிகாரியாக நெகட்டிவ் கேரக்டரில் நடித்திருக்கும் டைரக்டர் நடிகர் சேரன் சிறப்பாக செய்துள்ளார்கள். டொவினோ தாமஸ், சேரன், சூரஜ் வெஞ்சரமுடு, ஆர்யா சலீம், பிரியம்வதா கிருஷ்ணா, ரினி உதயகுமார், ஜிதின் ஈடன் என்று பலர் நடித்திருக்கும் இப்படத்தை அனுராஜ் மனோஜ் இயக்கியிருக்கிறார். இந்த படம் பார்க்கும்போது தமிழ் ரசிகர்களுக்கு விடுதலை டூ ஞாபகத்திற்கு வருவது இயற்கை. மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிமாற்றமாகி வந்திருக்கும் நரிவேட்டை இருந்தாலும் கவனத்தை ஈர்க்கவே செய்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.